தமிழர்களின் முக்கியமான 3 தேர்தல் மாவட்டங்களின் முடிவுகள் வெளியாகி இருக்கின்றது. அதன் அடிப்படையில் வன்னி தேர்தல் மாவட்டம், யாழ்ப்பாண தேர்தல் மாவட்டம், மட்டக்களப்பு தேர்தல் மாவட்டம் ஆகிய 3 தேர்தல் மாவட்டங்களின் முடிவுகளும் கிடைக்கப்பெற்றிருக்கின்றன. அதன் அடிப்படையில் வன்னி தேர்தல் மாவட்டத்தில் கட்சிகள் பெற்றுக்கொண்ட ஆசனங்கள் மற்றும் வாக்குகள் தொடர்பாகவும், அதனை தாண்டி யாழ்ப்பாண மட்டக்களப்பு நிலவரம் தொடர்பாகவும் பார்க்கலாம். அதன் அடிப்படையில் வன்னியில் இலங்கை தமிழரசு கட்சி 29,711 வாக்குகளை பெற்று ஒரு ஆசனங்களை வென்றிருக்கின்றது. அதே போல ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி 21,102 வாக்குகளை பெற்று ஒரு ஆசனத்தை பெற்றிருக்கின்றது. தேசிய மக்கள் சக்தி 39,894 வாக்குகளை பெற்று 2 ஆசனங்களை பெற்றிருக்கின்றது. ஸ்ரீலங்கா தொழிலாளர் கட்சி 17,710 வாக்குகளை பெற்று ஒரு ஆசனத்தை வென்றிருக்கின்றது. ஐக்கிய மக்கள் சக்தி 32,232 வாக்குகளை பெற்று ஒரு ஆசனத்தை பெற்றிருக்கின்றது. இதுதான் வன்னி தேர்தல் மாவட்டத்தின் நிலவரமாக இருக்கின்றது. அதனைத் தொடர்ந்து யாழ்ப்பாண தேர்தல் மாவட்டத்தின் முடிவுகளை பார்த்தால், யாழ்ப்பாண தேர்தல் மாவட்டத்தில் தேசிய மக்கள் சக்தி 80,830 வாக்குகளை பெற்று 3 ஆசனங்களை வென்றிருக்கின்றது. இலங்கை தமிழரசு கட்சி 63,327 வாக்குகளை பெற்று ஒரு ஆசனத்தை வென்றிருக்கின்றது. அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் 27,986 வாக்குகளை பெற்று ஒரு ஆசனத்தை வென்றிருக்கின்றது. சுயேட்சை குழு 17, அதாவது வைத்தியர் அர்ச்சுனா தலைமையிலான சுயேட்சை குழு 17 27,855 வாக்குகளை பெற்று ஒரு ஆசனத்தை வென்றிருக்கிறது. அது தவிர மட்டக்களப்பு தேர்தல் மாவட்டத்தின் நிலவரமும் வெளியாக இருக்கின்றது. அதன் அடிப்படையில் இலங்கை தமிழரசு கட்சி 96,975 வாக்குகளை பெற்று 3 ஆசனங்களை வென்றிருக்கின்றது. தேசிய மக்கள் சக்தி 55,498 வாக்குகளை பெற்று ஒரு ஆசனத்தை வென்றிருக்கின்றது. ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் 40,139 வாக்குகளை பெற்று ஒரு ஆசனத்தை வென்றிருக்கின்றது. இதிலே முக்கியமான விடயம் என்னவென்று சொன்னால், யாழ்ப்பாண தேர்தல் மாவட்டத்தில் தேர்தலில் போட்டியிட்டதிலிருந்து கடந்த பல வருடங்களாக தொடர்ந்து நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தவர் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர், முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா அவர்கள். அவர் இம்முறை தோல்வி அடைந்திருக்கின்றார். அதேவேளை புள்ளியான் என அழைக்கப்படுகின்ற சிவனேசந்துரை சந்திரகாந்தன் மட்டக்களப்பு மாவட்டத்தில் தோல்வி அடைந்திருக்கின்றார். கடந்த முறை அதிக வாக்குகளில் வெற்றி பெற்றவர் இந்த முறை தோல்வி அடைந்திருக்கின்றார். இந்த மாற்றம் பெரும் மாற்றமாக பார்க்கப்படுகின்றது. புலிகள் காலத்திலே டக்ளஸ் தேவானந்தா வெற்றி பெற்றிருந்தார். தற்பொழுது அவர் தோல்வி அடைந்திருக்கின்றார். இது தொடர்பான மேலதிகமான விவரங்களுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கின்றேன். நான் நடராசா ஜெயகாந்தன்.